எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இரவு உறங்க செல்லும் முன் சமையலறையில் இது சரியாக வைத்துவிட்டு தூங்குங்கள். வீட்டில் கடனே வராது, கடன் அடையும், பணம் பன்மடங்கு பெருகும், வீடு செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி செல்லும். இது எல்லாமே பாசிட்டிவான வார்த்தைகள். நம்ம பாத்திரம் சாப்பிட்ட உடனே நைட்டு நம்ம உறங்க செல்லும் முன்னே பாத்திரங்களை வாஷ் பண்ணி அதை கவுத்து வச்சுட்டு திருப்பி அந்த ஈரம் இல்லாமல் நம்ம பாத்திரம் விளக்குற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த சுத்தமாக ஒரு துணி வச்சு தொடச்சிருங்க. தொடச்சி அந்த ஈரப்பதம் எப்பவுமே சமையலறையை எப்படி இருக்கணும்னா சூடாக இருக்கணும். சமையல் அதுக்கு தான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. சமையலறை எப்போ உங்களுக்கு சூடு ஆறுதோ, அந்த காலத்தெல்லாம் நம்ம சொல்வது உண்டு இல்லைங்களா, பூனை தூங்குது எங்கள் சமையல் அறையில். அம்மா பூனை எங்கே தூங்குன்னா ஒரு சில்லுன்னு இருக்கிற இடத்துல தான் பூனை தூங்கும். அந்த மாதிரி பூனை தூங்க விடாமல், அதுக்காக நான் பூனையை குறை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, சொல்ல வரேன். எப்பவுமே நம்ம சமையலறை சூடாக இருக்க வேண்டும், தவறே கிடையாது. அதனால் என்னென்னா ஈரப்பதம் இல்லாமல், அதுக்கு முன்னாடிலாம் நம்ம பாத்ரூமில் கூட எடுத்துன்னு போய் போட்டு பாத்திரம் கழுவி இருக்கிறோம்ப்பா நம்மலாம். இப்போ தான் அதோடைய முறை மாறி இப்போ கிச்சன்லேயே பாத்திரம் விளக்குற இடம்னு ஷிங்க் ஒன்று வச்சு அழகாக அதிலே கழுவுறோம். எல்லாம் கழுவுறீங்க, ஓகே. அதெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஈர துணியை இது காஞ்ச துணியை வச்சு ஈரமெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கேஸ் அடுப்புமெல்லாம் தொடச்சி விட்டு இது எல்லாமே நான் செய்கிறேம்மா, நீங்கள் சொல்கிறது அத்தனையும் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்கிற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க கண்டிப்பாக இதெல்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி நான் அடுப்பு மேலே ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதுகிறேன், கோலம் போடுறேன், இது எல்லாமே நான் செய்கிறேம்மா. முக்கியமாக ஒன்று குலதெய்வம். இப்போ நம்ம வீட்டில் இரவு நேரத்தில் கிச்சனில் சமையல் அறையில் உலா வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, நம் முன்னோர்கள், குலதெய்வம். குலதெய்வம் நித்தம் வாசம் பண்ணணும் உங்கள் வீட்டில் நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இரவு நேரம் மறக்காமல் அதை ஒன்று பார்த்துட்டு போய் படுங்க. இதை நான் செய்ய செய்ய உண்மையாக சொல்கிறேங்க, அதை நான் பண்ண பண்ண என் குடும்பம் நல்ல செல்வ செழிப்புடன் சென்று கொண்டிருக்குது. உங்களுக்கே தெரியும், கடன் இருந்தால் கூட படிப்படியாக அடைய ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அந்த குடும்பமே பெண்கள் கையில் தான் இருக்குது. கணவர் சம்பாதிக்கிறார், உடனே நீங்கள் ஆம்பளைங்களை எதுவுமே சொல்ல மாட்டீங்களான்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கும் இருக்குது. இப்போல்லாம் பெண்கள் ஆண்கள் சமமாக ரெண்டு பேரும் சமைக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க, தவறு இல்லை. ஏன்னா பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, அதனால் ஆண்கள் அவங்க கூட சேர்ந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது உண்டு. ஆண்களும் செய்கிறார்கள். இப்போ இருக்கிற பிள்ளைங்களும் நான் நிஜமாக நான் பாராட்ட தான் செய்வேன். தெரியலைன்னா கூட யூடியூப்பை பார்த்து சமையல் செய்கிறாங்க பெண்கள், ஆண்கள். ஓகே சரிம்மா, இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் பெண்கள் கையில் இருக்குது பணத்தை. நீங்கள் உங்கள் கையால் சேமித்து பாருங்கள், பெண்கள் கைகளால் அந்த பணம் பன்மடங்கு பெருகும், அந்த காசு உயர்ந்து கொண்டே செல்லும். வீண் விரைய செலவு நீ உங்கள் கையால் செய்யவே செய்யாதீங்க. சரி, இதை என்ன பண்ணுன்னா, ஒரு குடம் சின்னதாக வாங்கிக்கோங்க, ரொம்ப பெருசு கூட வேணாம். சின்னதாக ஒரு சொம்பு, குடம் கூட வேண்டாம். குடம் நான் எல்லாம் இப்போ வைக்கிறது இல்லைம்மா, அப்படியே அக்வாகார்ட்லேயே நாங்கள் பாட்டிலில் பிடிச்சிக்கிறோம், அப்படியே வச்சுக்கிறோன்னா ஓகே. இன்னும் ஏன்னா இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன குடம் வாங்கிக்கோங்க. அது என்ன குடமாக இருக்கட்டும், சில்வர் குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளை குடமாக இருந்தாலும் இல்லை செம்பு குடமாக இருந்தாலும் சரிதான். பிடிச்சி தண்ணி பிடிச்சி இரவு நேரம் மறக்காமல் அந்த தண்ணியை பிடிச்சி ஒரு நிறைவாக இருக்கான்னு பார்த்துட்டு போய் படுங்க. இதை தான் நான் ஒரு சிம்பிளாக தான் உங்களுக்கு, ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நான் வீடியோவில் கிச்சனை பற்றிலாம் நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். சமையலறை பற்றி நிறைய இதை செய்யுங்க அதை செய்யுங்க. நான் இப்போ இதில் வீடியோவிலே நிறைய உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பண வரவை தடுக்கும். அழுக்கோடு இருந்தோம்னா, அந்த கிச்சன் ஆகப்பட்டது ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட வர்ற பணம் தண்ணி மாதிரி செலவாயிடும்னுவாங்க. அதனாலேயே பாருங்களேன், நம்மளோட தாத்தா பாட்டிங்கெல்லாம் வெளியில் அடுப்பு போட்டு சமைப்பாங்க. சூரிய வெளிச்சம்லாம் அது சாப்பாட்டில் படும். அந்த மாதிரி சமைச்சது நேரம் இப்போ மாறிடுது. பரவாயில்ல, நம்ம அதை மாதிரி அந்த சூரிய வெளிச்சம் கிச்சனுக்குள்ளே வருதா, அந்த ஜன்னலை கொஞ்சம் நேரம் திறந்து விடுங்க. நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பு உண்டாகணும், நம்ம பிள்ளைங்குட்டிங்க நல்லா இருக்கணும். சரி, இந்த தவளை தண்ணி வைக்க சொன்னேனே, எதுக்காக வைக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தவளை தண்ணீர் தான் நம்ம வீட்டு குலதெய்வம். நீங்கள் எந்த உங்களுடைய குலதெய்வம் தெரியலனா கூட பரவாயில்ல, அந்த தவளை தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு குலதெய்வமே எனக்கு என் குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லுன்னு வேண்டிக்கிட்டு உறங்க செல்லுங்கள்.